நடிகை mithra kurian முதன் முதலில் ஃபாசில் இயக்கிய இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியான மலையாள திரைப்படமான விஸ்மயதும்பத்து என்ற படத்தில் நயன்தாராவின் தோழியாக ஒரே காட்சியில் துணை வேடத்தில் தோன்றினார். பின்னர் டி ஹரிஹரன் இயக்கிய மயூகாம் திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தில் நடித்தார். அதனைத் தொடர்ந்து இவர் நடிப்பிலிருந்து விலகி படிப்பில் கவனம் செலுத்தினார். கிருகலட்சுமி இதழின் அட்டை பக்கத்தில் மித்ராவை பார்த்த இயக்குனர் சித்திக் தனது தமிழ் திரைப்படமான சாது மிரண்டா படத்தில் துணை வேடத்தில் நடிக்க தேர்ந்தெடுத்தார். பின்னர் இவர் மற்றும் ஒரு தமிழ் படமான குறைந்த செலவில் தயாரிக்கப்பட்ட சூரியன் சட்டக்கல்லூரி படத்திலும் இவர் நடித்தார். இதனைத் தொடர்ந்து சித்திக் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் காவலன். இந்த திரைப்படம் மலையாளத்தில் நடிகர் திலீப் நடிப்பில் வெளிவந்த பாடிகார்ட் படத்தின் ரீமேக் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். வித்யாசாகர் இசையமைப்பில் வெளியான பாடல்களும் இன்று ரசிகர்களின் ஃபேவரட் லிஸ்டில் உள்ளது. மேலும் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள காமெடி காட்சிகள் இணையத்தில் மீம் டெம்ப்ளேட்டாக உள்ளது. காவலன் படத்தில் நடிகை அசினுக்கு தோழியாக மலையாள நடிகை மித்ரா நடித்திருப்பார். மேலும் இவர் பல திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். சினிமாவில் இருந்து விலகி தனது குடும்பத்துடன் நேரத்தை செலவிட்டு வரும் மித்ரா இவரின் தற்போதைய புகைப்படம் தான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.